குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம்.
தம்பி எப்படி இருக்காங்க?
தம்பி தான் இப்போ அட்டன் பண்ணாருங்க.
ஆ,
நல்லா இருக்கிறாரு மேடம்.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கிறாங்க.
என்ன சொன்னாங்க கிளாஸ் பத்தி?
கிளாஸ் பற்றி எல்லாமே பாசிட்டிவாக தான் சொன்னாருங்க. பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னார்.
சரி சரிங்க. பிடிச்சிருந்துக்குன்னு சொன்னாங்களா?
பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கான்னு சொல்லிருக்காருங்க.
சரி சரி சரிங்க. நல்லா பண்ணாங்க தம்பி, சூப்பராக பண்ணாங்க.
அப்படிங்களா? ம்.
ரெண்டு நாள் அங்கே இருந்ததே தெரியல, குட்டி பையன் தான், ஆனாலும் அம்மா அப்பா எதுவுமே கேட்கவே இல்லை.
ஆ
நல்லா எங்களோட அடாப்ட் ஆகிக்கிட்டாங்க.
ஆ இல்லை, அவர் எங்கேயுமே யாரும் அது மாதிரி பழகி.
அவங்க பாட்டுக்கு அடுத்த ஸ்டேஜ்க்கு போயிட்டாங்க. ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. மாசம் மாசம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் தம்பிகிட்ட.
ஆ ம். அதான் போகிறேன்ப்பா அப்படின்னு கேட்டேன்.
வந்துடுறேங்க ஸ்ரீ அப்படின்னாங்க.
சரி நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாருங்க.
ம் ம்.
சரி அப்புறம் தம்பி சுந்தரேசன் இருக்கிறாருங்க, அப்புறம் அவரோட நான் அனுப்பிவிட்றேன்.
சரி, நீங்களும் வாங்க.
ஓகே. இல்லை அதான் நக்ஸ்ட் வரேங்க, வரேன்.
தம்பிக்கு அதான் பித்தப்பை கல்லுக்கு கேட்டிருந்தேங்க மாஸ்டர்கிட்ட. அது கரைஞ்சிரும் அப்படின்னாங்க ஒரு மாசத்துல.
ஆ
அப்புறம் இல்லைன்னா ஏதாவது இந்த பச்சிலை இது கொடுத்தோம் அப்படின்னாவே சரியாயிரும் அப்படின்னாங்க.
ம். இல்லை சார் இப்போ பேசிட்டு தான் வந்தாங்க.
ம்
சொன்னார், அப்படி ஸ்கேன் பண்ணி பாருங்கள், அப்படி சப்போஸ் அப்படி எது இருக்கிறாலும் என் குருஜி அவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய்ட்டு பச்சில் ஒரு நாளைக்கு கொடுத்தா சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னார்.
ம் ம். நிறைய பேருக்கு சரியாயிருக்குங்க.
ஆ
அதனால தான் நான் நம்பிக்கையாக உங்களை வர சொன்னேன், கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு.
ம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேட்டுதாங்க, அவர் ரெண்டு பேரும் வரதுக்காக பிளான் பண்ணி கேட்டிருந்தோம்.
எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் பேசியிருக்கேன் உங்கள்கிட்ட.
அப்புறம் சார் அதான் அதான்.
ம். மந்திர தியானம் மட்டும் அட்டன் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். அப்புறமா வர முடியல.
அது எப்படி நம்மளுக்கு டைம் செட் ஆகல, நம்ம கர்மாவும் விடலைங்க. அப்புறம் எங்கேயா தோட்டிக்கிட்டே இருந்தது. சரி ரைட்டு, சரி நம்மளுக்கு இன்னும் நேரங்காலங்கள் வந்தால் மட்டும் தான் செட் ஆக மட்டும் சரிங்க.
ம். சரி சரி சரிங்க. நீங்கள் வேணால் அடுத்த மாதம் வாங்க. தம்பியை மாதம் மாதம் அனுப்பிச்சி விட்ருங்க.
ம் சரிங்க, அனுப்பிச்சுட்றேங்க.
சுந்தரேசன் ஸ்ரீ வருவாங்கல்ல, அவங்க கூட அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
இன்னும் அவங்களுக்கு நல்லா உடலுக்கும் மனலும் இன்னும் எல்லாத்துலேயுமே நல்லா முன்னேற்றம் அடையும் அவங்களுக்கு.
ஆ
படிப்பு எல்லாத்துலேயுமே நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா வருவாங்க.
ம்
அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா.
ம். அனுப்பிச்சுட்லாங்க. அப்புறம் என்ன மந்த்லி 2 டேஸ்
ம். அனுப்பிச்சி விட்ருங்க. அவர் கூடயே வந்துட்டு அவர் கூடயே போகிற மாதிரி பார்த்துக்கலாம் ஸ்ரீ.
ம்.
மாஸ்டர் எதிர்பார்க்குற மாதிரி சிங்கம் மாட்டம் இருந்தாங்க.
என்ன வாழ்க்கை உடம்பு தான் அந்த இப்போ அந்த வயசுக்கு அந்த உடம்பு இல்லைங்க சார்.
இங்கே விடுங்க, எல்லாம் சரியாயிரும்.
மெயினாக இருக்கிறதுனால எனக்கு.
<laughs> yoga கராத்தே எல்லாம் சொல்லி கொடுத்தா எல்லாம் ஃபிட் ஆயிடுவாங்க.
ம். அடுத்து சாப்பாடு சரியாக சாப்பிட்றது இல்லைங்க.
சாப்பிட்றது இல்லைங்க.
அதுதான் பிரச்சனை.
ம்.
பித்தப்பையில் வந்து கல் இருக்கிறதுனால சரியாக இதாக மாட்டேங்குது எனக்கு. அதனால தான் சரி
அதுதான் எனக்கு பாவமாக இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு இருக்குங்க. சரி அவங்களாவது ஏஜ்டு, அதனால அவங்களால பண்ண பித்தப்பை எடுத்துட்டோம்.
அப்படி. ம்.
ஆனால் ஏன்டா எடுத்தோங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஆ. இப்போ இல்லை, 2 வருஷமே எஸ்கே சார் இதில் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேங்க, சேலம் எஸ்கேல.
ம் ம் ம்
அப்போ அவர் ஸ்பெஷலிஸ்ட், அது அவர் குழந்தை அது பித்தப்பை இதில் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருந்தார், பெரிய வயசான ஒரு டாக்டர், அவர் பேர் ஞாபகம் இல்லை.
ம்.
அவர் சொன்னார், இது 6 மாதம் குழந்தைகள்லாம் பித்தப்பை எடுத்துலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
சரி சரி.
எனக்கு வந்து மனசு ஒத்துக்கலைங்க. இந்த குழந்தைக்கு இப்போ எடுத்தால் அது என்ன பண்ணுவோம், ஜீரண கோளாறு பிரச்சனை மெயின் மேக்ஸிமம் அது சுரப்பீங்க, அது என்ன பண்ண முடியாது.
ஐயோ, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எடுத்தீங்கன்னா சாப்பிடவே முடியாது.
அதனால இல்லைங்க சார், நான் பார்த்துட்டு வந்து நான் சொல்கிறேன்ட்டு அப்புறம் நான் வந்துட்டேங்க. அப்புறம் மறுபடியும் போகல. அப்புறம் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்லாம் அங்கே இங்கேயும் ஒரு வருஷம் இங்கே ஆத்தூர்லேயே பார்த்தேங்க.
ம்.
அப்புறம் ஒன்றும் ஆத்தூர்லேயே சரியாக கேட்கல. ஒரு வருஷம் வரைக்கும் போனேன். அப்புறம் காரைக்குடி
நீங்க அப்பயே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல இங்க.
சார் இது ஓகேண்ணா, இதில் இது நம்ம கிளியர் ஆகிற மாதிரி இருந்தால் ஓகே.
ம்.
இப்போ 10,000 வந்து 20,000 ரூபா கொடுக்குறேன். எனக்கு வந்து பித்தப்பையில் இருக்கிற கல் வந்து ஆட்டோமேட்டிக் சரியாயிடணும், அவ்வளோதாங்க.
ம். சரியாயிரணும். ஏன் இந்த குழந்தைக்கு இந்த வயசுல எதுவும் சாப்பிட முடியலன்னா என்ன பண்றது சொல்லுங்க?
இல்லை, அதுதான் நம்மளுக்கு கஷ்டமாக இருந்த விஷயம் இல்லை, அவ்வளோ கஷ்டம் அது.
இவ்வளோ கஷ்டம்.
அதனால தான் நான் சரி பொறுமையாக இருப்போம், ஆண்டவன் நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் துணை இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தான் நினச்சிருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் திடீர்னு இப்படி சொன்னாங்களா, சரி ரைட்டுங்க அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அப்புறம் அனுப்பிச்சிட்டேன்.
இந்த உங்க பொறுமைக்கு காரணம் கண்டிப்பா பதில் கிடைச்சிருக்கு, பலனும் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்குங்க. அதான் ஏன்னா அதுக்கு இல்லை, அதையும் ஒரு காரணங்களுக்கு தள்ளி போயிட்டு இல்லைன்னா டக்குன்னு வந்து வேறு ஒருத்தர் வெளியில் வந்து என்னுடைய ரிலேட்டிவ்லாம் சொன்னாங்கன்னா உடனே சரி எடுத்துருங்க, அது பிரச்சனை தொந்தரவு பையனுக்கு நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
சரியாயிருவாங்க, கண்டிப்பா சரியாயிருவாங்க. ம்.
என் மனசில் வந்து இல்லை எடுக்கக்கூடாது, எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து கோமியோபதியிலே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் கிளியர் பண்ண கிட்ட எடுக்காமல் நான் வந்து அந்த கல்லை எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டேன்.
ம். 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 கண்டிப்பாங்க.
அதுக்கு ஒரு தீர்வு இப்போ தான் வந்திருக்குதுங்க.
ஆமாங்க. அதான் எங்க அம்மாவுக்கு நான் பார்த்துருக்கேங்க ஸ்ரீ. அவசரமா நாங்க கேட்காம போய் எடுத்துட்டோம் டக்குன்னு.
ம்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவங்களால எதுவுமே சாப்பிட முடியாது.
ஆ.
ஒரு லிமிட்டடுக்கு மேல சாப்பிட்டாங்கன்னா லூஸ் மோஷன் போயிட்டு வாமிட் வரும். ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு பண்ணி விட்டுரும்.
ஆ.
அவங்களால நிம்மதியாவே இருக்க முடியலன்னு வச்சுக்கோங்க அதை எடுத்ததுக்கு அப்புறம். அப்புறம் அவங்க ஆள் 50+ ஏஜ்.
ம். இப்போ அப்படிதாங்க, நம்ம பக்கத்தில் ஒருத்தர் ஒரு அம்மாவுக்கு அப்படிதாங்க, ஃப்ரெண்டோட அம்மா, அவங்க ஒரு 50 வயசு இருக்குங்க.
ம்.
50 வயசுக்கு இப்போ தான் சின்ன சேலத்துலேயே ஹாஸ்பிட்டலில் வந்து எடுத்துங்க, பித்தப்பையில் கல் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
அதை நானும் பயந்துட்டு தாங்க, என்னடா நம்மளுக்கு கடைசி தீர்வு இப்படி தான் வருமா அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்புறம் நம்ம சுந்தரேசன் அவர் சொன்னார், சரி இல்லை இங்கே வந்து கிளியர் பண்ணுவார், நம்ம குருஜி பண்ணுவார், பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம். தம்பி healing கும் கொடுத்தாங்க.
அப்புறம் தான் கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. ம்.
healing கொடுத்தாங்க, கிளாஸ்லயுமே கொடுத்தாங்க. ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து. ஏன்னா நம்ம கம்மியான ஆட்கள் தான் எடுத்திருந்தோம், மழை வரதுனால வீட்டில் வச்சு நடத்தினோம்.
ம்.
அதனால நல்லா ஸ்பெஷல் கேர் எடுத்து தம்பிக்கு நல்லா healing லாம் கொடுத்தாங்க.
ம்.
நான் எடுத்தோடனே சொல்லிட்டேன் வேற, தம்பிக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ட்டாங்க.
ஆ. ம்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாஸ்டர் மட்டும் நீங்கள் நம்புங்க, தம்பி கண்டிப்பாக சரியாயிருவாங்க.
இல்லை, அதான் முழுசாக நம்பியிருக்கிறேங்க. அதான்.
ம். அது மட்டும் மாதம் மாதம் அனுப்பிச்சி விட்ருங்க. அது பாட்டுக்கு கேன்சரே சரியாயிருக்கு எங்கள் அக்கா பொண்ணுக்கெலாம்.
ம். கண்டிப்பாங்க. அப்படிங்களா? சரி. ஆ.
அதெல்லாம் டெத் கண்டிஷன்ல இருந்தது, கடவுளால் கைவிடப்பட்ட குழந்தை மாதிரி தான். அதெல்லாம் இன்னைக்கு ஸ்கூல் போகுது, 8வது படிக்குது அது.
ஆஹா. ம். ம்.
குழந்தைகள்லேருந்து ட்ரீட்மெண்ட் மும்பை டாடா ஹாஸ்பிட்டல்லேருந்து போய் பார்த்தோம், எங்கேயுமே சரி பண்ண முடியாதுனாங்க.
ம்.
அந்த சடோரியில சரியான அந்த பொண்ணு.
ம்.
கர்மயோகத்துக்கு அவங்களும் வருவாங்க, மாதம் மாதம் வருவாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அவங்க வீட்லேயே அமுச்சு விட்ருவாங்க.
ஆ. ஆ.
மாதம் மாதம் வருவாங்க.
ம்.
ஸ்கூல் லீவுன்னா வந்துடுவாங்க என் கூட. எங்கள் அக்கா பொண்ணு தான், சொந்த அக்கா பொண்ணு தான்.
ம். ம்.
ஆனால் உயிரே அதில் தான் காப்பாற்றப்பட்டுச்சு, சடோரியில் தான் காப்பாற்றப்பட்டுச்சு. அது வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன் மாஸ்டருக்கு.
ம்.
மொதல் குழந்தை பொம்பளை குழந்தை எங்கள் வீட்டில் அவள் தான்.
ஏன்னா மறுபிறவி கொடுத்துருக்காருன்னா அப்புறம் கண்டிப்பாக அதுக்கு நம்ம கடமைப்பட்டுருக்கணும் கண்டிப்பாக எல்லாரும் போய்
கண்டிப்பாங்க. அது குழந்தை விஷயத்துல அது எப்படி இருக்கும், அது எவ்வளோ ஹாஸ்பிட்டல் பார்த்து ஹீமோ கொடுத்து குழந்தைங்களாம் தாங்காது ஹீமோ கொடுத்தா.
கண்டிப்பாங்க. ம்.
அது 3 ஹீமோ தாண்டி அந்த பொண்ணு உயிரோட வந்து இவ்வளோ தூரம் கர்மயோகம் செஞ்சுட்டு ஸ்கூல் ஆரோக்கியமாக எப்பவும் போல போயிட்டு இருக்குன்னா பார்த்துக்குங்க.
ம்.
முடியவே முடியாதுன்ட்டாங்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும்.
கண்டிப்பாக.
அது போயிருக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இன்ன வரலையும் அந்த பாப்பா உயிரோட இருக்குன்னா அதுக்கு காரணம் மாஸ்டர் தான்.
அந்த குருஜி மட்டும் தாங்க அவரால் முடியுது.
ஆமாங்க. நான் பர்சனலா உங்கள்கிட்ட சொல்றேன், இது உண்மையாலுமே நடந்தது.
அதை சொல்லுங்கள். ம்.
ஆமா தம்பி இதெல்லாம் அந்த அதோட கம்பேர் பண்ண பெரிய பிரச்சனைலாம் கிடையாது.
அதான் அதாங்க.
அதனால அது கண்டிப்பா சரியாயிருவாங்க. நீங்க சுந்தரேசன் சி கூட அனுப்பிச்சு மட்டும் விடுங்க மாசம் மாசம்.
ம். ம். கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக நைட்டே பேசிட்டேங்க அவர்கிட்ட.
அவங்க பாட்டுக்கு.
சரி, அதனால பிரச்சனை இல்லைங்க, நான் மாதம் மாதம் அனுப்பிவிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
அது மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா என் பையன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்குங்க.
இதுக்கு காரணம் கர்மா தாங்க ஸ்ரீ.
ஆமாம், அதான் அதாங்க.
ஆமா, நம்மளோட பாவ புண்ணிய கணக்கு பிரகாரம் தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இது கர்மா நிவர்த்தி பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அதெல்லாம் சரியாயிரும்.
ம்.
இப்போ கர்மா நிவர்த்தி கூட நம்மளோட சரோடியில ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவோம். நாங்களே நிறைய பண்ணுவோம். மாசம் மாசம் வந்து ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் சரோடியில இருக்கும்.
ம்.
அதான் நம்ம ஒரு 100 ரூபாய் போட்டோம்னா அது நமக்கு பயங்கர திரும்பி பல மடங்கா திரும்பி வரும்.
ம்.
ஆனா எங்களுக்கு அப்படி திருப்பியெல்லாம் வரணும்னா நம்மளோட கர்ம வினைகள் போக்கி இந்த பிறவி முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். சங்கு, கொக்கரை, கொம்பு, பிரம்மதாளம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிவதாண்டவம் ஆடுறப்ப பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
நீங்க வந்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அப்ப நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம அதை பயன்படுத்துறப்ப அந்த கர்மா நிவர்த்தி வந்து வழங்கப்படுது.
ம்.
யார் வாங்கி கொடுத்தாங்களோ அது எத்தனை பேருக்கு அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அந்த இடத்துல சரடி தன்மைக்கு உதவியா இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அப்போ அந்த பலனெல்லாம் அதை வாங்கி தந்தவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் போய் சேரும்.
ம். ம்.
அந்த மாதிரி அன்னதானத்துக்கு கொடுப்பாங்க. ஒரு மாதம் மளிகை சாமான் ஒருத்தவங்க, காய்கறி ஒருத்தவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுப்பாங்க. சுந்தரேசன் ஸ்ரீ எல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
அது மாதிரி உங்களால அந்த ஓகே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு முடிவு இருந்ததுன்னா நீங்க கூட கொடுக்கலாம். அது நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம். சரி சரிங்க.
தொழிலா இருக்கட்டும், குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம் எல்லாத்துலயும் மேம்படும்.
ஆ. ஆ ஆ.
இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாதானே உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இவர் சுந்தரேசன் கூட நீங்கள் சொன்னது வரைக்கும் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
அது நல்ல பலன் கொடுக்கும். என்ன
நீங்கள் சொன்னீங்களா சுந்தரேசன் கூட அவர் இது வரைக்கும் இப்படி ஒரு இது சொல்லவே கிடையாதுங்க.
அது உள்ள வந்தாதான் சொல்லுவாங்க ஸ்ரீ.
உள்ள வந்ததா சொல்லுவார். சரி.
வெளியில இருந்து கேட்டா அது வேற மாதிரி இருக்கும், ஹெல்ப் கேட்குற மாதிரி இருக்கும். உள்ள வந்து அந்த சடோரி தன்மையை அனுபவிச்சு அதனால என்ன நடக்குதுங்கிற மாற்றங்கள் தெரிஞ்சாதானே அவங்களுக்கு புரியும்.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ம்.
அதனாலதான் அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்லிக்கலாம்னு இருப்பாங்க. அவங்கள மாசம் மாசம் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க.
ஓ. ஆ ஆ ஆ.
ஏன்னா அவங்களுக்கு அந்த கர்மா நீங்கி அவங்க பிறவா நிலை அடையணுங்கிறது அவங்களோட எண்ணமும் கூட.
சரி. ம்.
அதனால அப்படி கொடுத்துருவாங்க ஸ்ரீ.
அதான் அதான் அதான்.
மோஸ்ட்லி கொடுக்கறது யாருமே வெளியில சொல்ல மாட்டோம்.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆமாங்க, அது வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்னா நான்கு ஒரு அகங்காரம் வந்துருது இல்லைங்க அந்த இடத்துல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால அது கொடுத்தா அப்படியே மறந்துடணும் அப்படிங்கிறனால கொடுத்துட்டு யாரும் வெளியில சொல்ல மாட்டோம். இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம். நாங்கள் டைரக்டா ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சுட்ருவோம்.
இல்லை, இப்படி கொடுத்துன்னு சொல்ல இதுமாரி வந்து செய்யலாங்க அப்படிங்கிற நம்ம வந்து சொல்லலாம். நம்ம இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு இதாக பாசிட்டிவாக இதுமாதிரி கொடுத்தா நம்மளோட கர்மாக்கள் கொஞ்சம் இதை நீங்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களா?
ம்.
அதுமாரி சொன்னால் ஓகே, அதை பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ம். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் இப்போ கொடுக்கலாங்க ஸ்ரீ.
ம், சரிங்க சார். நெக்ஸ்ட் மந்த் வந்து என்னுடைய ஒய்ஃப் தான் அனுப்பலான்னு இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ நைட்டில் பார்த்தீங்களா இருட்டாயிடுச்சுன்னா ஒரு பயம், நம்ம பயம் உணர்ச்சி பயந்து இப்போ நைட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது 10 மணிக்கு படுத்து 10 12 மணிக்கு தூங்குவாங்க.
ம். ம்.
படுத்து தூங்கி இருக்கும்போது என்ன மேலே வந்து ஃபேன் மேலே யாரோ உட்காந்துருக்கிற மாரி இருக்குது, பறக்குது, வந்து மேலே போகுது, அழுத்துது, அதுமாரிலாம் டெய்லியும் அதுமாரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, அதனால தான் அவர் சுந்தரேஷ் நைட்டு அவர்கிட்ட சொன்னாங்க சார்.
அதான் அதாங்க. அது ஆழ்மன பதிவுகள் தாங்க அது காரணம்.
அப்போ நம்ம வந்து என்னென்னா நைட்டு எனி டைம் வீட்டிலே இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுறாங்க. இப்போ நம்ம வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நைட்டில் வந்து நைட்டில் வந்து தங்க முடியாது இல்லைங்களா?
அதான் அதாங்க.
அப்புறம் அங்கேயும் போயிட்டுருக்கோம் பிரச்சனை.
அதான் அதாங்க. தம்பி கூடயே அனுப்பிச்சி விட்டுருக்கலாம்லங்க நீங்கள்.
அதெல்லாம் இல்லை, இப்போ தம்பி அனுப்பிச்சிருக்கலாம். சரி ஃபஸ்ட்டு தம்பி போகட்டும், அப்படி தான் நெக்ஸ்ட் மந்த் அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு மாதிரி பிளான் பண்ணிருக்கேன் சார்.
ஓகே ஓகே.
சரி நான் நெக்ஸ்ட் மந்த் அப்புறம் நம்ம கூட அதுக்கு அடுத்த மாதம் என்ன பார்த்துக்கலாம்.
அனுப்பிச்சி விடுங்க அனுப்பிச்சி விடுங்க.
இப்போ இங்கே வரட்டும், கொஞ்சம் நம்ம இதாக இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கிளியராகி வந்தாங்களா கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா?
ம். கண்டிப்பாங்க.
அதுக்கு தான் நான் பயந்தே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் இருட்டாயிட்டா அவங்க வெளியில் எங்கேயும் வர மாட்டாங்க, லைட்டு போட்டுருக்கணும். இப்போ அவங்களுக்கும் வயசு வந்து 33 வயசு ஆகுது.
ம் ம்.
33 வயசு ஆகியும் வந்து இன்னும் தம்பியோட இன்னும் ஒரு குழந்தைத்தனமாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஒரு பயம் ஒரு இது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செய்கிறாங்க. பட் ஆனால் நைட் ஆனால் அந்த இருட்டு கண்டா பேய் வருது, அது வருது, இது வந்து ஏன்னா குழந்தையா இருக்கும்போது அது மாதிரி சொல்லி வளர்த்திட்டாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல.
ம் ம்.
உள் மனசில் ரொம்ப பதிஞ்சு போச்சுறாங்க.
அதான் ஆழ் மன பதிவுகள்.
அது சின்ன அது அது இப்போ இந்த இருட்டு ஆகிட்டேன்னா ஒன்று பேய் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும். இருட்டு கண்டா ரொம்ப பயந்துடுறாங்க.
ம் ம் ம்.
ஒரு இது இல்லாமல் இருக்கிறாங்க.
கூட்டு வாங்க, தைரியசாலியாக மாற்றிடுவோம்.
அதனால தான் அவர்கிட்ட சுந்தரேசன் சொன்னாங்க. அப்புறம் இல்லைங்க சரி அனுப்பிடலாம் அப்படின்னா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அனுப்பிவிடுங்க, அதனால் டோட்டலாக ஆல் ஃபேமிலி வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்னார்.
ம் ம்
சரி ஆளுக்கு ஒரு மாதமாக இப்போ அனுப்பிவிட்டு பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ அடுத்த மாதம் வந்து ஒய்ஃப் அனுப்பி விட்டோம்னா சின்னவனை அனுப்பி விட்டுலாங்க, ரெண்டு பேரும் பார்த்தா வந்துட்டோம்.
ம். கண்டிப்பாங்க ஸ்ரீ.
அப்புறம் அதுக்கு அடுத்த மாதம் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணுறது.
ம். வாங்க. இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாவே மாஸ்டர்கிட்ட சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெடிடேஷன் கொடுத்துருவாங்க.
ம் சரிங்க சார். ம்
நம்ம ஒருத்தவங்களுக்கு கேர் எடுத்து பார்க்கணுங்கிறதுனால தான் 20 பேருக்கு மேலே அலோவ் பண்ணுறது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நீங்கள் தாராளமாக அனுப்பிவிடுங்க. அடுத்த மாதத்துக்கு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சீட்டு ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன்.
ஆ ஓகேங்க சார். ம் ம் சரிங்க.
ம். நன்றி ஸ்ரீ.
ஆ நன்றிங்க.
ஆனந்தம் பொங்கட்டும்.
வாழ்ந்த வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.